அனைவருக்கும் வணக்கம். நான் பாலா. இந்த சத்ய பாலாஸ் temple சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இந்த வீடியோ ஒரு வரப்பிரசாதம். எல்லாம் நலமா இருப்பேன்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன். போன வீடியோவில் நம்ம சோம்நாத் கோயிலுடைய காணொலியை போட்டு வந்திருப்போம். 6 முறை இடித்து 7வது முறையும் கம்பீரமாக இருக்கிற அந்த சோம்நாத் கோயில் அமைஞ்சிருக்கிற நகர கோயில்களை இப்போ பார்க்க போகிறோங்க. பேருந்து நிலையம் பக்கத்திலே இந்த குண்டம், அதாவது தீர்த்தம் இருக்குது. சந்திர தீர்த்தம்னு சொல்கிறாங்க. இந்த தீர்த்தத்தை சுற்றி நிறையா சிவலிங்கங்கள், சின்ன சின்ன சாமிகள்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இது வந்து சிதைஞ்சு போன சிற்பத்தோட மீதியாக கூட இருக்கலாம். நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தப்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனையும் ஒரு வித்தியாசமான அனுபவத்தையும் பார்க்க முடியுது. வாங்க இந்த வீடியோவை பார்க்குறேங்க, உங்களுக்கும் பிடிக்கும். இந்த சின்ன சின்ன குகை மாதிரி இருக்குங்க இந்த குளத்தை சுற்றி. மேபி இது வந்து இந்த லிங்கத்தெல்லாம் காப்பாற்றணுன்றதுக்காக பதுக்கி பதுக்கி வச்சிருந்துருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படிதான் சொல்கிறாங்க. இங்கெல்லாம் சில புது கோயிலும் இருக்குது பாருங்க. சில புது புது கோயிலும் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி உருவாக்கியிருக்காங்க. சிலையெல்லாம் மார்பிளில் அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. சங்கு ஒலிக்கிறது. இந்த சங்கு ஒலியோட லிங்கத்தை பார்க்கறது ஒரு சிறந்த அனுபவமாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் சிதைஞ்சு போன மாதிரி தான் இருக்குது சில இடம்லாம். இந்த குகைக்குள்ள வெளிச்சமே இல்லை. நாங்களே கஷ்டப்பட்டு தான் போனோம். இதுதான் பதுக்கி வைத்த லிங்கமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. பாருங்க, சின்னதாக தான் இருக்குது லிங்கம்.
அட தெளிவாக தெரியுது.
இது கொஞ்சம் பெரிய லிங்கம்.
தெரியுது. அந்த பக்கம் அதில் ஒன்று, அதில் ஒன்று இருக்கு பாருங்க.
அப்படியே வெளியே வரலாம். கண்டிப்பாக லைட் இல்லாமல் வெளியே உள்ளே போக முடியாது. சங்கு ஒலிக்கிறது. ஓ நம சிவாய. இங்கே சில சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருக்குது. அங்கங்கே ஒரு லிங்கம் வச்சு அந்த சாமியார் பற்றி விளக்கம் போட்டிருக்காங்க. நிறைய ஹிந்தியில் இருக்கிறதுல நமக்கு தெரியல. சரி வாங்க, இங்கேயும் அதே மாதிரி தான் சூப்பரான சுத்தமான குளம். இங்கே ஆமையும் நிறையா இருக்குது. இந்த கோயிலுக்கும் சோம்நாத் கோயிலுக்கும் கனெக்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். சுரங்கப்பாதை நம்ம பார்த்துட்டோம். இதுதாங்க சோம்நாத் நகரம். பேருந்து நிலையம் பக்கத்துலேயே தான் இருக்குது. அது பாருங்க, அந்த கோயிலுக்கு தான் போகிறோம். வாங்க அப்படியே போகலாம்.
இந்த இதான் பார்த்துட்டோம். இந்த இடத்துல நேராக தெரியுது பாருங்க பெருமாள் கோயில்.
பாருங்க, இந்த கோயில் பார்க்க போகிறோம்.
போகலாம் வாங்க.
பக்கத்தில் இன்னொன்று தெரியுது. ரெண்டும் ஒன்றா வேற வேறையான்னு தெரியல. உள்ளே போய் பார்ப்போம் வாங்க, உள்ளே போகலாம். பெருமாள் கோயில்,
ரங்கநாதர் aalayam. ரங்கநாதர் பள்ளி கொண்டிருக்கார். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே சுதை சிற்பம் தாங்க அதிகமாக இருக்குது பாருங்க. சமீப காலத்தில் தான் இந்த கோயில் புதுப்பிக்கப்பட்டிருக்கலாம்னு நினைக்கிறேன். ராணி அதுல்யாபாய்க்கு பிறகு வந்தவங்க இந்த கோயிலை கட்டிருக்கலாம்.
கருடர் தரிசனம்.
வாங்க அவரை தரிசிச்சுட்டு கும்பிட்டுட்டு அனுமதி பெற்று உள்ளே போவோம். மார்பிள்லே சிலை இருக்கு பாருங்க. இங்கே சாமியாரில் படம்லாம் நிறையா வச்சுருக்காங்க. துவாரபாலகர்கள், ஜெயன், இந்த பக்கம் விஜயன் இருப்பார். இவர் தான் பெருமாள் மூலவர். சிலையெல்லாம் தெளிவாக மார்பிள் அழகாக இருக்கு பாருங்க. ஓ நமோ நாராயணாய. சங்கு சக்கரத்துடன் பெருமாள் அழகாக காட்சி அளிக்கிறார். நல்லா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இது வந்து உற்சவர் சிலை, சின்னதாக இருக்குது. சூப்பரான மூலவர் தரிசனம். இது விஜயன். இந்த சிற்பத்தெல்லாம் பாருங்க, யானையோட சிற்பம் நிறைய பண்ணியிருக்காங்க. இந்த மார்பிளில் இந்த தூண்லாம் வச்சுருக்காங்க. இது என்ன அமைப்புன்னு புரியலை, தெரிஞ்சால் உங்களை சொல்லுங்கள். நம்ம அப்படியே வெளியில் வந்துட்டோங்க.
விமானம் பாருங்க, மூலவர் விமானம். இது பின்பக்க வியூ. அருமையான கோபுர தரிசனம். சங்கு மணி எல்லாம் ஒலிக்கிறது.
5 நிலை கூட இந்த ராஜகோபுரம் கம்பீரமாக இருக்கு பாருங்க. இங்கே ஒரு ராஜகோபுரம்லாம் ஒரு குறுகிய ஆனால் நீட்டு வடிவில் இருக்கு பாருங்க. நல்ல சிற்பத்தெல்லாம் தெளிவாக பண்ணியிருக்காங்க.
இது அடுத்த கோயில் பார்ப்போம். இந்த துவதஸ்தம்பம், கொடிமரம்,
கொடி மரத்தான் உள்ள போகணும்.
பெருமாள் கோயில் தான். இங்கே உள்ள நுழையும் போது இந்த அமைப்பு பாருங்க, வித்தியாசமான அமைப்பாக இருக்குது.
அருமையான நுழைவாயில்.
மார்பிளில் அழகாக இருக்குது. தண்ணி வரத்துக்கு கூட இருக்கலாம் அது இல்லையா. இந்த கோயில் நுழையும் போது கருட பகவான் இருக்கிறாருங்க. இவரோட அனுமதி பெற்று உள்ளே செல்வோம். இந்த மார்பிளில் தலம்லாம் போட்டிருக்காங்க. சுவர் கூட மார்பிளே விட்டுருக்காங்க. இங்கே துவார பாலகர்கள் இருபுறம் காட்சியளிக்கிறாங்க. மார்பிள்ல அந்த பூ வேலைப்பாடுகள்லாம் கீழே இருக்கு பாருங்க. சரி வாங்க மூலவரை தரிசிக்கலாம். தனியாக இருக்கிறார் பெருமாள், வெங்கடேச பெருமாள். இந்த பக்கம் விஜயன் இருக்காரு பாருங்க. இந்த மாதிரி பூ வேலைப்பாடு. லட்சுமி தாயார். நாமும் மணி ஓசை ஒலிக்கச் செய்யலாம். ஓ நமோ நாராயணாய. சின்ன கோயில் ஆனால் அழகான கோயில்.
நம்ம நன்றி சொல்லிட்டு கிளம்புவோம்.
கருட பகவானுக்கு நன்றி சொல்லிட்டு வெளியே போகலாம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதே அமைப்பு வச்சுருக்காங்க. உள்ளே நுழையும் போதும் சரி, வெளியே நுழையும் போதும் சரி, அந்த ஒரு வளைவோட துவாரத்தோட வச்சுருக்காங்க. இந்த கோபுரம் ஒரு வித்தியாசமான கோபுரங்க. 3 நிலைகளுடன் கண்பெரிய இந்த ராஜகோபுரம் இருக்குதுங்க. இங்கேயும் சுதை சிற்பம் தான். தனித்தனியாக சிலை வச்சுருக்காங்க. ஒரு வித்தியாசமான ஒரு கோபுரம். இது ஒரு விமானம். திருக்கல்யாண வைபவம் செதுக்கப்பட்டுள்ளது சுதை சிற்பமாக. துவஜஸ்தம்பம் கம்பீரமாக காட்சியளிக்குதுங்க.
பாருங்க, சோம்நாத் கோயில் தான்.
நம்ம அப்படியே வெளியில் வந்துட்டோங்க. எதற்கு தெரியுதான் சோமநாதர் கோயில். 6 முறை இடிக்கப்பட்டும் 7வது முறை கம்பீரமாக காட்சியளிக்குது இந்த கோயில்.
அதே பார்த்தீங்கன்னா அது பக்கத்துலேயே தான் இந்த கோயில் இருக்கு.
அதை பற்றி போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
கிட்டத்தட்ட கிட்ட.
இங்கே நிறைய ரெஸ்டாரண்ட், ஹோட்டல்லாம் நிறையா இருக்குது. சீப்பான பட்ஜெட்டில் தங்கலாம். நம்ம சௌராஷ்டிரா தமிழ் சங்கம் மூலமாக தான் வந்திருக்கோம். அதனால் இந்த போர்டெல்லாம் தமிழில் வச்சுருக்காங்க. இந்த பேருந்து நிலையம் கிட்டே தான் நம்ம இருக்கிறோம். அருமையான ஒரு தரிசனம் பார்த்துட்டேங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.